ருத்ரநீலன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you sister, thank you bro. நான் தான் thank you சொல்லணும். உண்மையாகவே நல்லா இருக்கு கவிதை. ஓகே. பிஸ்கெட்டா? பிஸ்கெட் இல்லையடா, க்ரீம் பிஸ்கெட் தான் இருக்கு. இல்லையே, அது காஃபில முக்கி சாப்பிடக்கூடாது. டேய் போ, சேவு போட்டு சாப்பிடு போ. ம் சரி, ரஸ்க் எடுத்து சாப்பிடு. பேசிட்டு இருந்த ரெண்டு பேரும் ஆளா காணோம். அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா ருத்ரலீலன்? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் மார்னிங் வந்து தோசை சாப்பிட்டேன். அப்புறம் நேற்று வச்ச நாட்டுக்கோழி குழம்பு இருந்துச்சா, அதை சூடு பண்ணிட்டு தோசை சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எப்போ லைவுக்கு வருவீங்க? All are good. நான் சப்பாத்தி சிஸ்டர். ஓ சூப்பர். நான் எப்போ லைவ் போடுவேன்னு எனக்கே தெரியாது. ஃப்ரீ டைம்ஸ் இருக்கிறப்பெல்லாம் போடுவேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேபி சைலண்ட் லைவ் தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. பரந்து விரிந்த இந்த வானத்தில் நீ மட்டும் தெரிகின்றாய். நிலவு போல இரவில் விடிவே இல்லை என்று நினைத்தேன். புது விடியலாக கிடைத்தது உன் புன்னகை. சூப்பர், நல்லா இருக்கு. சூப்பராக கவிதை சொல்றீங்க ப்ரோ.
அதை மரமாக்கினேன். அது விழுதாகி என் இதயத்தில் துளைத்துவிட்டது காதலாக. அதன் உணர்வுகளை ரசிக்க நினைத்தேன். அது உன்னை ரசிகையாக்கி விட்டது. வாவ். அதிலிருந்து மீள நினைத்தேன். அது மீன்கள் வாழும் நீண்ட கடலாகி விட்டது. கரையாவது கடந்து வந்துவிடுவோம் என்று நினைத்தேன். அது அலையாய் மாறி மீண்டும் உன்னிடமே சேர்த்துவிட்டது. சூப்பரா இருக்கு. ம். கைக்குடி. துடிதுடித்துப் போனது அன்பே இதுபோல் என் காதலும் முடிவில்லா பயணம் ஆனது. போகாத உயிரும் சாகாத உடம்பாகி விட்டது உன்னால். என்ன மாயம் செய்தாயோ இப்பிறப்பில். நல்லா இருக்கு ப்ரோ கவிதை.